வணக்கம். வந்து நேரடியாக விஷயத்துக்கு போயிடுவோம். வந்து பூ பார்த்தீங்கன்னா பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கிடையாது. பூக்கள் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க இருக்க மாட்டாங்க. அதோட அழகு, அப்புறம் அந்த வாசனைக்கு மயங்காதவங்க யாருமே கிடையாது. அப்போ அப்படி இருக்கும்போது அந்த பூ வந்து ஒரு பொண்ணோட உயிரை பழி வாங்கிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே செய்திகளில் அடிபட்டது. நான் அதை பற்றி சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன், சொல்ல முடியல. அது வந்து சமையல் பண்ணும்போது நான் கொஞ்சம் பேசுவேன். பேச உள் மன கிடக்கையில் இருக்கிறத கொஞ்சம் வெளியே கொண்டாடுவேன். அது வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போடுங்க வீடியோன்னு சொன்னதுனால பேசுறது கிடையாது. இப்போ பேசுறதுக்காகவே வந்திருக்கேன். ஒன்றும் சொல்ல மாட்டீங்க இல்லை. வந்து என்ன பண்ணீங்க பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுலேயே வந்து பூக்களை பார்த்து ரசிப்பேனே தவிர தலையில் வைக்க மாட்டேன். தலையிலேயே வைக்காதவ சாப்பிடுன்னு சொன்னால் சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். ஆனால் அந்த ரோஸில் வந்து தான் அந்த குல்கந்து இந்த மாதிரி இதெல்லாம் செய்கிறாங்க. இப்போ மல்லிகை பூவிலேயே கூட ஏதோ டிஷ்ஷெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக அதெல்லாம் ரொம்ப சுத்தப்படுத்தி செய்ய வேண்டியது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை கடைசியில் சொல்கிறேன். இப்போ நடந்த சம்பவத்துக்கு இன்னும் சில வருஷங்கள் முந்தி ஒரு சம்பவம் நடந்துச்சு. பார்த்தீங்கன்னா, ஒரு காலேஜ் போகிற பொண்ணோ இல்லை வந்து வேலைக்கு போகிற பொண்ணோ, கல்யாணம் ஆகாதது, வீட்டிலேருந்து வெளியே போகும்போது அவங்க வீட்டுக்குள்ளேயே பூத்திருந்த ஒரு ரோஸை பறித்து சாப்பிட்ருக்குது. பார்க்க அழகாக இருக்குது, சாப்பிட்ருச்சு, பறித்து சாப்பிட்ருச்சு. சாப்பிட்ட உடனே உடனே இதாயிடுச்சு போல இருக்கு. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனால் காப்பாற்ற முடியல, முடிஞ்சிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போதான் அதுக்கு மருந்து அடிச்சிருப்பாங்களாம் போல. மருந்து அடிச்சிருந்தா சொல்லலாம், வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட எச்சரிக்கை பண்ணலாம், அதை தொடாத வைக்காதன்னு சொல்லலாம். சொல்லலை, அந்த பிள்ளை சாப்பிட்டுட்டு அது உயிரை விட்டுருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சில பூக்களை வளர்க்கக்கூடாது, சில செடிகளை வளர்க்கக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. மூத்தோர் சொல் அமிர்தம். அந்த வார்த்தை தான் அமிர்தம். அதை கேட்கலைன்னா மற்றதெல்லாம் நஞ்சுங்கிறது இப்போவாது நம்ம புரிஞ்சுக்கணும். சில செடிகளை வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கோபமான தெய்வங்களுக்கு, உக்கிரமான தெய்வங்களுக்கு போடக்கூடிய பூக்கள், அதனால் சாத்தக்கூடிய பூக்கள். அதனால் இதை வந்து நம்ம வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அரளியும் அடக்கம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அரளியில் வந்து அந்த சினிமாக்களில் பார்த்தீங்களாலே மாமன் மகனை கட்டிக்க முடியலைன்னா உடனே அரளி விதையை அரைச்சி குடிச்சு இது பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு காய் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பூவே விஷங்கிறது இப்போ அதான் கேள்விப்படுறேன். என்னன்னு தெரியல, அது நிஜமா என்னன்னு தெரியல. அந்த காயை சாப்பிட்ருவாங்கங்கிறதுக்காகவே அந்த செடிகளை வந்து அது வந்து அதில் வளர்க்குற பூ உக்ரமான தெய்வங்களுக்கு போடுறது சுத்தமாக இருக்கணும், அதனால அதை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இன்னும் சில நல்ல பூச்செடிகள் இருக்கலாம் சாமிக்கு போடுறது. அதை வளர்க்குறவங்க வந்து நல்ல தண்ணி ஊற்றி சுத்தமாக துளசியை எப்படி பாதுகாக்கிறோமோ அது மாதிரி அதையும் பாதுகாக்கணும். அந்த கழிவு நீர் போகிற மாதிரி எல்லாம் அந்த செடிகளை வச்சுக்கிற கூடாது. இது போக இன்னொரு சம்பவமும் இருக்குது. பார்த்தீங்கன்னா பல கொஞ்சம் சில வருஷங்களுக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, ஓன் வாகனத்தில் பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வழியில வெள்ளெருக்கஞ்செடியை பார்த்துட்டு போய் அதை பறிச்சிருக்காரு. அந்த பூவை பறிச்சு பார்த்துருக்காரு. எதுக்கு அந்த அவரை விதி அந்த மாதிரி கூப்பிடுதா என்னன்னு தெரியல. பார்த்துட்டு இடது கையில அந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு அப்புறம் போட்டுட்டு வந்துடுறாரு. வந்து வண்டியில உட்காந்துட்டு நார்மலா போகும்போதே நம்ம கையை இந்த இப்ப நானே கையை ஒரு வருஷமா வச்சிருக்கிறேன்னா இல்லை இல்லை அங்கேயும் இங்கேயுமா ஆட்டிக்கிட்டு இருக்கேன்ல, அது மாதிரி அவரும் வந்து உட்காந்துட்டு இருக்கும்போதே டிரைவரோட பேச்சு கொடுத்துக்கிட்டு இப்படி கண்ணெல்லாம் இப்படிலாம் செஞ்சிருக்காரு. கண்ணை வந்து கசக்கி இருக்காரு. கண்ணெல்லாம் தொடச்சது மாதிரி செஞ்சிருக்காரு. கொஞ்ச நேரத்துல என்ன இருக்கு, அவருக்கு கண்ணு மங்கலாயிருக்குது. என்னடா இதுன்னு சொன்னா மேலும் கண்ணை விவரம் தெரியாம எதனால ஆச்சுன்னு தெரியாம கண்ணை கசக்கி இருக்காரு. ரொம்ப பார்வை மங்கலாயி ரொம்ப எரிஞ்சிருக்கு. அப்புறமா வீட்டுக்கு வந்து டாக்டரை போய் பார்த்தாக்கா என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு சொல்லும்போது தான் அவருக்கு அந்த ஞாபகம் வந்திருக்கு. அதை சொல்லியிருக்கிறார். சொன்னதும் சரி பயப்பட வேணாம், இன்னைக்கு பொழுதுக்கு இப்படி இருக்கும், அப்புறம் நாளைக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வீட்டுக்கு வந்து அன்னைக்கு ஃபுல்லாக அவருக்கு கண்ணு சுத்தமாகவே தெரியலையாம். தெரியாம மறுநாள் வந்து தெளிவாகி இருக்குது. இதனால வீட்லையும் எருக்கு வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஃபேஷன் பார்த்தீங்கன்னா வெள்ளை எருக்கு வளர்க்கலாம்னு சொல்லி வீட்டில் வெள்ளை எருக்கு வளர்க்குறாங்க. வெள்ளெருக்கும் வந்து வெள்ளெருக்கு வந்து சித்த வைத்தியத்துல சில விஷயங்களுக்கு உபயோகப்படுத்துவாங்க. அது வந்து எந்த அளவு என்னன்னு படித்த சித்த வைத்தியர்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர எல்லாருக்கும் தெரியாது. ஏதோ புஸ்தகத்துல படிக்கிறத டிவியில பார்க்கறத வச்சு நம்மளா வைத்தியம்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தது தான் அப்புறம் முதலுக்கு முதலும் போய் 3 தடவை வயிற்றாலையும் போன மாதிரி ஆயிரும். அது மாதிரி செய்யக்கூடாது.
இது பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அந்த பிள்ளை ஒன்று நர்சிங் முடித்தது வந்து வெளிநாட்டுக்கு கிளம்பி போகையில் யாருக்கிட்டேயோ இப்போ ஃபோனில் பேசிகிட்டே அப்படியே இந்த இலைய இதெல்லாம் கடிச்சிருக்குது. அது என்ன ஏதுன்னு பார்த்தா கூட அதுக்கு தெரியுமோ தெரியாதுன்னு, அது விஷம் தெரியுமோ தெரியாதோ தெரியல, அப்படியே கடிச்சிருக்குது. அப்புறம் நடந்து வரும்போது வாய் கசந்த உடனே அதை துப்பிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனால் போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து வயிற்றுல இருக்கிற உணவுல ஒன்றுமே கிடையாது. ஆனால் வந்து அதே நேரம் அந்த பூவோட எந்த ஒரு சின்ன இது கூட துகள் கூட இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு இதில் இன்னும் வேறு மாதிரி சொல்கிறாங்க. எதை நம்புறது எதை நம்பாமல் இருக்குன்னு தெரியல. ஆனால் ஒன்று நம்பணும், அது விஷம். அந்த செடி வந்து விஷம். அதனால வந்து நம்ம சும்மா நிற்கும் போதே யாருடையாவது பேசிட்டு நின்னோம்னாக்கா வெளியில வந்த நேரம் யாராவது அக்கம் பக்கத்துல பேசினா சும்மா இருக்க மாட்டோம் யாருமே. இப்படி ஒரு துரும்ப கூட கிள்ளி கிள்ளி இப்படி கடிப்போம், இப்படி கீழே போடுவோம், கடிச்சு கீழே போடுவோம், அதெல்லாம் செய்வோம். அது மாதிரி அந்த பிள்ளை செஞ்சிருச்சு. அதனாலயா இல்லை வேற என்னமா என்னன்னு தெரியல. ஆனா வெளிநாட்டுக்கு போறதுக்கு விஷயத்த சொல்ல பக்கத்து வீட்டுக்கு போன பிள்ளை வேற என்ன செய்ய போகுது? அந்த விஷயம் அதுதான் நடந்திருக்குது. இப்போ வந்து என்னாச்சு, ஒரு கனவுகளே போச்சு. பெற்றவங்களை நல்லா பார்த்துக்கிறணும், நல்லா நிறைய சம்பாதிச்சு நல்லா பார்த்துக்கிறணும்னு சொல்லிட்டு போன பிள்ளை இப்படி பாதியிலே விட்டுட்டு போயிருச்சு. அந்த பெற்றவங்களோட நிலைமை, மனசு என்ன கஷ்டப்படும், அதை முதல்ல நினைச்சு பாருங்க. அப்புறம் வந்து இந்த கள்ளி செடி வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ ஃபேஷன் வந்து கள்ளி செடியை வீட்டுக்குள்ளேயே வளர்க்குறாங்க. அது எதனால சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முள் பெரிய பெரிய முள் இருக்கும். பிள்ளைங்க வந்து துரு துருன்னு இருக்குங்க. சின்ன பிள்ளைங்க நின்றாப்புல கிரு கிரு கிருன்னு சுற்றுவாங்க, போய் பொத்துன்னு எதுலையாவது விழுந்துருவாங்க. இந்த மாதிரி முள் இருக்கிற செடி கிடியிலெல்லாம் விழுந்தா வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே வளர்க்குறதே பெரிய தப்பாக இருக்கும்போது வீட்டுக்குள்ளேயே கொண்டாந்து ஃபேஷன் சொல்லி வச்சு அது மாதிரியெல்லாம் அந்த களிச்செடி வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதையும் வளர்க்குறாங்க. அந்த அதில் வந்து பெரிய பெரிய பூவெல்லாம் பூக்குது, அதுக்காக வளர்க்குறேன்னு சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சென்னையில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கதம்பம் பார்த்தீங்கன்னா தலையில் வைக்கிறதுக்கு ஒரு கதம்பம் இருக்கும், சுவாமிக்கு போடுறதுக்கு ஒரு கதம்பம் இருக்கும். எனக்கு வந்து இன்னமும் அது ரொம்ப ஆசையாக இருக்குது. ஒரு 40 வருஷம் ஆச்சு நான் அதை மிஸ் பண்ணி. அந்த கதம்பத்தை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் அரளிப்புல்லாம் இருக்காது.
ஊட ஊட ரெண்டு மல்லிகைப்பூ வச்சுருப்பாங்க. கனகாம்பரம் வைக்க மாட்டாங்க சுவாமிக்கு. ஊட ஊட ரெண்டு மல்லிகைப்பூ வச்சுருப்பாங்க. இந்த ஊதா கலரில் சங்கு பூவா இல்லை அது வேற என்ன பூவான்னு தெரியல, சங்குப்பூ வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து மறிக்குழுந்து வச்சுருப்பாங்க. அப்புறம் மருதாணி பூ வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வாசனை தூக்கும். இதைத்தான் தெய்வத்துக்கு போடுவாங்க. வீட்டுக்கே வாங்கிட்டு வந்து அதை தான் போடுவோம். அந்த பெருசு பெருசாக விற்கும் பாருங்க, இருக்கும் பாருங்க, செவ்வந்தியோட சேர்ந்தது, சாமந்தியோட சேர்ந்தது. ஆனால் அதை வந்து துளுக்க சாமந்தின்னு சொல்லுவாங்க. இதையும் வீட்டு படங்களுக்கு சிலர் வந்து கதம்பத்தில் வந்து இப்போ கட்டுறாங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, காஞ்சதும் தூக்கி போட்டுறாங்களா, அது வந்து மழை நேரங்களில் தானாக முளைச்சி செடி வரும். அதெல்லாம் நல்லா சின்ன பிள்ளையில பறிச்சுட்டு வந்து நெடுக வச்சு வளர்ப்பேன். வளர்த்து பெரிய பெரிய பூவாக வரும், அதை சுவாமிக்கு வைப்பேன். ஆனால் வந்து அந்த பூ வச்சு கட்டின மாலையை கோவிலில், சில கோவில்களில் வாங்க மாட்டாங்க. இது வாங்க மாட்டோம்மா, ஏன் காரணம்னு கேட்டால் அது இறைவனோடி சேர்ந்தவங்களுக்கு போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூவோட ஒரு பெரிய பெரிய இலை, அது என்ன இலைன்னு மறந்து போச்சு எனக்கு, சென்னையில் பார்த்துருக்கேன். அதை மடித்து வச்சு கட்டி, அதான் அந்த இந்த ஊர்வலம் போகும்போது, சவ ஊர்வலம் போகும்போது அந்த அவங்களுக்கு அந்த மாலை போடுவாங்க. பிச்சு பிச்சு ரோட்டெல்லாம் போட்டு போவாங்க. இப்போ வந்து என்ன கொடுமை காலமோ தெரியல. இந்த பூ கதம்பங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சா பூவில் கொஞ்சம் அரளி, ரெண்டு அரளி அப்படி கட்டி, அப்புறம் அடுத்து கஞ்சா பூ, அப்புறம் அரளி, கஞ்சா பூ, அரளி தான் கதம்பம். இதுதான் கதம்பம். எனக்கு வாங்குறதுக்கே இஷ்டம் இருக்காது. என் பையன்கிட்ட சொல்லி அனுப்புவேன் நான், முதல் நாளே கிடைச்சாலும் பரவாயில்ல, ரோஸ் வாங்கிட்டு வந்து வையே அப்படின்னு சொல்லுவேன். ரோஸ் வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ரோஸ் வச்சாலும் போதும். என்னால் பூ வாங்கி கட்டிகிட்டு இருக்க முடியாது. மல்லிகை பூலாம் வாங்கி, செவந்தி பூ சீசன் இல்லை, இல்லைன்னா அதை தான் வாங்குவேன் நான். செவந்தி பூ தான் வாங்குவேன். நானும் செடியெல்லாம் வளர்த்தவ தான், மல்லிகைப்பூ செடியெல்லாம் வளர்த்தவ தான், செம்பருத்தி எல்லாம் வளர்த்தவ தான். இப்போ செடியை வச்சுட்டு அது மொட்டு வச்ச உடனே முதல் நாளே இன்னைக்கு வைக்கிற மொட்டு நாளை கழிச்சு பூக்கும். மறுநாள் அது கொஞ்சம் நீளமாக இருக்கும், மறுநாள் பூக்கும். நான் செம்பருத்தி எல்லாம் பறித்து சாப்பிட்ருக்கேன். நான் வளர்க்குற செம்பருத்தி எடுத்துகிட்டு வந்து அலசிட்டு அதை காம்பை எடுத்துட்டு அந்த மேலே நீட்டம் அந்த மகரந்த மாதிரி இருக்குமே அதெல்லாம் எடுத்துட்டு தான் சாப்பிடுவேன். அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருக்கணும். இது போக இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா சுருக்கமாக சொல்லிடுறேன். நீங்கள் வெள்ளை எருக்க வளர்க்கணுமா, அது ஏன் இஷ்டம். இந்த செவ்வரளி வளர்க்கணுமா, அது ஏன் இஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே தான் வளர்க்கணும். வீட்டுக்குள்ளே தான் வளர்க்கணும். வீட்டுக்குள்ளே வளர்த்தாலும் உங்கள் பிள்ளைங்களை ஞாபகமாக பார்த்துங்க. ஒரு ரோஸ் ஒரு உயிரை பலி வாங்குச்சு சொன்னேன் இல்லையா? ஒரு ரோஸே ஒரு உயிரை, ரோஜா பூவே ஒரு உயிரை பழி வாங்குச்சு. அது அவங்களே விஷத்தை வச்சுட்டாங்க. பெத்த பிள்ளைக்கு விஷத்தை வச்ச மாதிரி அதில் மருந்தடிச்சு வச்சு அதை தின்னுட்டு அந்த மாதிரி ஆயிருச்சு. இப்போ வந்து காம்பவுண்டுக்கு வெளியில் என்ன பண்ணுறாங்க, சிமெண்ட்டில் கொஞ்சமாக கட்டி ஒரு அடி கட்டி அதுக்குள்ளே வந்து அரளியும் வெள்ளருக்கும் தலையை ஆட்டி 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 சிரிக்குது. வா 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 காத்திருக்கிறேன் வாங்கிற மாதிரி. தயவு செய்து இந்த வேலையை செய்யாதீங்க. நீங்கள் ஒரு ரோஜாப்பூ செடி வளர்த்தீங்கன்னா அதை கொண்டாந்து வெளியில் அந்த மாதிரி வைப்பீங்களா? வைப்பீங்களா சொல்லுங்க. கோவிலுக்கு போகிறீங்க, விபூதியை வாங்குறீங்க, குங்குமத்தை வாங்குறீங்க, அங்கங்கே தட்டி வச்சுட்டு போறீங்க. அதுக்கு வாங்காமல் இருக்கலாம்னு சொன்னால் நீ யார் சொல்கிறதுன்னு கேட்பீங்க. வாங்குறீங்க, அங்கங்கே தட்டி வச்சுட்டு போகிறீங்க. ஒரு லட்டு பிரசாதம் கொடுத்து அந்த தூணில் வச்சுட்டு போவீங்களா? வச்சுட்டு போவீங்களா சொல்லுங்க. வைக்க மாட்டோம்ல. அதே மாதிரி தான் அந்த திருநூறும் குங்குமமும். விபூதி செல்வம்னு பேர், விபூதிக்கு செல்வம்னு பேர். அந்த செல்வத்தை வாங்கி அங்கேயே வச்சுட்டு வந்து அப்புறம் நமக்கு என்ன கிடைக்க போகுது? அது மாதிரி தான் இந்த ஒரு ரோஜா செடியை வெளியே கொண்டாந்து வைக்க மாட்டாங்க, ஒரு மல்லிகைப்பூ செடியை வெளியே கொண்டாந்து வைக்க மாட்டாங்க. அரளிப்பூ செடியும் வெள்ளருக்கு செடியும் எது எது கூடாதோ அதெல்லாம் வெளியில வைக்கிறது. சின்ன பிள்ளைங்க நடமாடும் எல்லா ஏரியாவும், சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வர்ற பாதை எல்லா ஏரியாவும் பிள்ளைங்க விளையாடுற பாதை தான். அதுங்க வர்றப்ப வரத்துல போய் ரெண்டு எருக்கலையை பிடிச்சி கசக்கிட்டு அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வீட்டில் வந்து அம்மா கிட்ட சொல்லாமல் ஒரு ஸ்நாக்ஸு சாப்பிட்டாலோ கண்ணை இது கசக்குனாலோ என்ன ஆச்சு? அப்புறம் இந்த மாதிரி இந்த அரளிப்பூ பொம்பளை பிள்ளைங்க அழகுக்கு மயங்கும். இந்த அரளிப்பூ சின்ன பொம்பளை பிள்ளைங்களா இருந்தால் அரளிப்பூவை பறித்து எதனா பண்ணுங்க, இதெல்லாம் தேவையா? அதனால நம்ம யாரோட பழிக்கும் யாரோட சாபத்துக்கும் ஆளாகக்கூடாது. அதுதான் மெயின். யாருடைய சாபத்துக்கும் ஆளாகாதீங்க. இந்த மாதிரி செடிகளை வளர்க்காதீங்க. வளர்த்தா வெளியே வளர்க்காதீங்க, வீட்டுக்குள்ள வளங்க. இது எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் வளர்க்காத செடி இல்லை. முன்னாடிலாம் வாடகை வீட்டில் இருக்கிறதுனால இதெல்லாம் முடியாமல் போச்சு, அப்படி அப்படியே தூக்கி போட்டுட்டு வந்திருக்கேன் நான். ராத்திரி சாயந்தர நேரத்தில் மல்லிகை பூவை எத்தனை பூ பூத்துருக்குன்னு எண்ணி பார்த்து, செம்பருத்தியையும் அப்படி தான் எண்ணுவேன், இன்னைக்கு எத்தனை இன்னைக்கு எத்தனை அப்படின்னு. கடைசியில் எண்ணவே முடியாத அளவுக்கு அவ்வளோ பூ பூத்துச்சு. மரம் மாடி வரைக்கும் வந்துச்சு, அது மொட்டை மாடி வரைக்கும். அது மாதிரி மல்லிகைப்பூவை லைட்டை ஆஃப் பண்ணிட்டு, சாயந்தரத்தில் தான் மலரும், லைட்டை ஆஃப் பண்ணிட்டு நின்று வேடிக்கை பார்ப்பேன் நான். காலையில் எழுந்திரிச்சதும் முதல் வேலையாக குளிச்சுட்டு அதெல்லாம் பறித்து சாமிக்கு வச்சிருவேன் நான். அந்த மாதிரி செடி வளர்க்குற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் காம்பவுண்டுக்குள்ளே வளங்க, காம்பவுண்டுக்குள்ளே வளங்க, பிறரோட பழிபாவத்துக்கு ஆளாக வேணாம். சரியா? நான் சொல்கிறது தப்பாக இருந்துச்சுனாக்கா கமெண்ட்ல ஒரு வார்த்தை சொல்லுங்கள். சரியாக இருந்தாலும் தப்பாக இருந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். அது வந்து எது மெஜாரிட்டின்னு பார்த்து அவங்களே முடிவு பண்ணிக்கிறட்டும். சரியா? வணக்கம்.